ஏன் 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 என்னோட கொஸ்டினே என்ன அப்படின்னா, ஏன் பொம்பளை பிள்ளைங்களை மட்டும் ஏன் குறை சொல்கிறீங்க? ஆம்பளை பையனுக்கு நீங்கள் சொல்லி வளர்க்க மாட்டீங்களா? அப்போ
சொல்லிக் கொடுத்து வளர்க்கலாமே, இனிமேல் சொல்லிக் கொடுத்து வளர்க்கலாமே. குழந்தைங்கள்லேருந்து நம்ம இனிமேல் சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க அவங்க பெரியவங்களாகி அவங்க ஒய்ஃப் ஆகட்டும் இல்லை அம்மாவுக்காகட்டும் நம்ம ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு அவங்களுக்கா தோணும். அதை நம்ம உருவாக்குவோம்.
அப்புறம் ஒன்று சொல்லிடுறீங்க, என்ன அப்படின்னா, ஆயிரம் தான் இருந்தாலும் அது ஆம்பளை பிள்ளை, ஆயிரம் தான் இருந்தாலும் அது பொம்பளை பிள்ளை. நான் ஒரு வீட்டில் வேலை செய்கிறதாகட்டும் என்னவாகட்டும், துணி துவைக்கிறீங்களா, ஏன் பையன் துவைக்கக்கூடாதா? பொம்பளை பிள்ளை தான் துவைக்கணுமா? மகளை மட்டும் ஏன் வேலை வாங்குறீங்க? மகளுக்கு மட்டும் ஏன் சொல்லித்தரீங்க? ஆம்பளை பிள்ளைக்கும் சொல்லிக் கொடுங்க. அது வந்து இன்னுமே நம்ம வருங்காலத்தில் சந்ததிகள் வந்து இன்னுமே சந்தோஷமாக இருப்பாங்க, சுதந்திரமாக இருப்பாங்க. இப்போ நம்ம இருக்கிறதுக்கு பேர் சுதந்திரமே கிடையாது. நேற்று லைவில் கூட கேட்டிருந்தாங்க, நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சுன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு. அதுக்கு நான் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக நம்ம நாட்டுக்கு இன்னும் சுதந்திரம் கிடைக்கல. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, சுதந்திரம் என்ன, சுதந்திரம்னா என்ன சொல்லுங்கள்? கொடி ஏற்றி கொடியேற்றி சுதந்திர தினம் கொண்டாடுறதுனால நம்ம சுதந்திரம் வாங்கிட்டோமா அப்படின்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? இப்போ கூட பாருங்கள், நம்ம தெருவுக்கு ரெண்டு மூணு தெரு தள்ளி ஒரு சின்ன குழந்தைய வந்து கூட்டிகிட்டு போகிறான் ஒரு நாய். ரெண்டு பிள்ளைக்கு அப்போ நம்ம அந்த ஆள் கூட்டிகிட்டு போய் அந்த பிள்ளைய வந்துட்டு சின்னாபின்னமாக்க பார்த்துருக்கான். அதை ஒரு ஆள் பார்த்துட்டே இருந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருந்து கேமரா எடுத்துகிட்டு செல் எடுத்துகிட்டு பின்னாடியே போய் அந்த ஆள் என்ன பண்ணுறான்னு பார்த்து அந்த ஆளை கையும் காலுமா பிடிச்சி பிடிச்சி உத உதன்னு உதச்சி ஸ்டேஷனில் ஒப்படைச்சிருக்காங்க. ஏன் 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 இப்படி வெறித்தனமாக இருக்காங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. நம்ம நாட்டுக்கு இன்னும் சுதந்திரம் கிடைக்கவும் இல்லை. பெண் குழந்தையிலேருந்து வயசான கிழவி வரைக்கும் என்னைக்கு தனியாக இந்த ரோட்டில் நடக்க முடியுதோ அன்னைக்கு தான் நம்ம நாடு சுதந்திரம் வாங்கியிருக்கு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் நேற்று லைவ்ல கூட. பொம்பளை பிள்ளையோ ஆம்பளை பிள்ளையோ ரெண்டையும் சமமாக பாருங்கள். இருக்கலாம், பொம்பளை பிள்ளை வேறையாக இருக்கலாம், ஆம்பளை பிள்ளை வேறையாக இருக்கலாம், ரெண்டுமே மனுஷங்க தான். ஒரு தெராசு எடுத்து ஒரு தெராசில் பொம்பளை பிள்ளையும் ஒரு தெராசில் ஆம்பளை பையிலையும் வச்சா ஒன்று மேலே ஒன்று கீழே இருக்கும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக கிடையாது. அவங்களோட மனசு தான் காரணம். மனசுங்கிறது இடம் மாதிரி. அந்த தெராசில் பெண் பிள்ளையும் ஒரு தெராசில் ஆண் பிள்ளையும் வச்சு நீங்கள் வெயிட்டை வந்து ஒரே மாதிரி பேலன்ஸ் பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக எந்த தெராசும் இறங்கவும் செய்யாது, எந்த தெராசும் ஏறவும் செய்யாது. எல்லா வேலைகளையும் எல்லா பழக்க வழக்கத்தையும் நம்ம ஆண் பிள்ளைகளுக்கும் சொல்லி கொடுப்போம். அந்த பிள்ளைக்கு தான் சொல்லித்தரணும், இந்த பிள்ளைக்கு தான் சொல்லித்தரணும் அப்படின்னு நம்ம நினைக்காம கண்டிப்பாக ரெண்டு பிள்ளையும் சமம், ரெண்டுமே பிள்ளைங்க தான். ஏதோ டெலிகாஸ்ட் ஷோவில் தான் நானும் பார்த்துருந்தேன். ஆம்பளை பொம்பளை பிள்ளைங்களால ஆம்பளைங்க வேலை செய்கிற வேலையை வந்து செய்ய முடியாது, பொம்பளை பிள்ளையால் ஆம்பளைங்க செய்கிற வேலையை வந்து செய்ய முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சொன்னது இப்போ எல்லா வேலைகள்லையுமே பொம்பளை பிள்ளைங்க இருக்காங்க. நீங்கள் இல்லைன்னு சொல்லிடுங்க. கார் ஷெட் ஆகட்டும், மெக்கானிக் ஷெட் ஆகட்டும், கட்டட வேலையாகட்டும், இப்போ மேசனாலாக இருக்காங்க, ராலி ஓட்டுறதுலேருந்து ஃப்ளைட்டு ஓட்டுறதுலேருந்து கப்பல் ஓட்டுறதுலேருந்து வீட்டு வேலையிலேருந்து எல்லா வேலையுமே, ஹாஸ்பிட்டல், கலெக்டர் ஆஃபீஸ், கவர்மெண்ட் வேலை, எல்லா வேலைங்கள்லையுமே பொம்பளைங்க வந்து செஞ்சுட்டு தான் இருக்காங்க. கம்பி உடைக்கிற வேலை, கல் உடைக்கிற வேலை, மணல் சமைக்கிற வேலை, ஜல்லி உடைக்கிற வேலை, எல்லா வேலையிலையுமே இருக்காங்க. யாரையும் குறைச்சி எடை போடாதீங்க. அதுதான் நான் சொல்ல வர்றது. பொண் பெண்ணாகட்டும் ஆணாகட்டும் ரெண்டு பேருமே சமமாக பாருங்கள். ஏன் அப்படின்னா இது எங்கள் வீட்டிலலாம் நடக்கிறது தான். நான் வந்து ஒன்றும் பெருமைக்கெல்லாம் சொல்லலை. எங்கள் வீட்டுக்காரர் எல்லா வேலையுமே எனக்கு செஞ்சு தான் கொடுப்பாரு. அவர் ஆம்பளை, அவர் வேலைக்கு தான் போகணும், அவர் ஆம்பளை, இந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாது, பாத்திரம் கழுவக்கூடாது, வீடு கூட்டக்கூடாது, துணி துவைக்கக்கூடாது, இந்த மாதிரி ஏதாவது இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் மாற்றிக்கோங்க. ஏன் அப்படின்னா பெண் பெண், ஆண் ஆண் தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் ரெண்டு பேரும் சமந்தான். நான் வேணால் உங்களுக்கு ஒரு நாள் அந்த வீடியோலையும் காட்டுறேன். எங்கள் வீட்டுக்காரர் எனக்காக எல்லா வேலையும் செஞ்சு கொடுப்பாரு. ஏங்க இதை செய்கிறீங்க? நான் நான் கூட சம்டைம்ஸ் சொல்லியிருக்கேன், ஏங்க இதை செய்கிறீங்க, விடுங்க நான் செஞ்சுக்கிறேன். ஏன் நான் செஞ்சால் என்ன, நீ மட்டும் தான் அந்த வேலையை செய்யணுமா அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரர் என்கிட்ட இருந்து பிடுங்கியெல்லாம் சம்டைம்ஸ் செய்வார். அதனால் எல்லா எல்லாமே எல்லாத்துக்கும் சமமாக பாருங்கள். எல்லாருமே எல்லாத்தையும் சமமாக வச்சுக்கோங்க. அதுதான் நான் ஒன்றே ஒன்று தாழ்மையோடு கேட்குறேன். ஆணோ பெண்ணோ, இந்த உலகத்தில் ஒசந்தது ஆணும் கிடையாது பெண்ணும் கிடையாது, ரெண்டு பேருமே கிடையாதுன்னா அப்போ யாருன்னு கேட்குறீங்களா? ரெண்டு பேருமே சமம்னு நான் சொல்ல வரேன்.
சொல்கிறேன்னா ஆண் இல்லாமல் பெண் இல்லை, பெண் இல்லாமல் ஆண் இல்லை.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். டாடா.